ஹாய் கைஸ், நிறைய பேர் வந்து java tutorial கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக இதுக்கப்புறம் நம்ம நிறைய java tutorials போட போகிறோம். இந்த வீடியோவில் Javaனா என்ன, Javaவோட கியூ ஃபீச்சர்ஸ் என்ன, Javaவை எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், அப்புறம் Javaவில் எப்படி ஒரு அலோவேட் ப்ரோக்ராம் பண்ணலாம் அப்படின்றத டீட்டெயில்டாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆஃப் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஜஸ்ட் நீங்கள் என்ன ப்ரௌசர் வச்சிருக்கீங்களோ இல்லை உங்கள் மொபைல் ஃபோன் எடுத்தாச்சும் ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணி what is Java அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு Java பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் வரும். நான் இதில் சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன். Java is a high level language. Programming லாங்குவேஜில் low level, medium level, high level அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ டைப்ஸில் இருக்குது. Java வந்து ஒரு ஹை லெவல் லாங்குவேஜ், அதாவது வந்து ஹியூமனுக்கு புரிகிற மாதிரி கோட் ரைட் பண்ணுற லாங்குவேஜ். இது வந்து கிளாஸ் பேஸ்டு லாங்குவேஜ், ஓகேவா? கிளாஸ் அண்ட் ஆப்ஜெக்ட் யூஸ் பண்ணி இது பண்ணுவோம். Object orient programming, object based programming, object orient programming நிறையா இருக்குது. Java வந்து ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் ப்ரோக்ராமிங். அதுக்கப்புறம் கியூ ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா object orient, platform independent. Platform independent அப்படின்னா ஜேவிஎம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. இது என்ன அப்படின்னா Java virtual machine. நீங்கள் வந்து Javaவை எப்படி இன்ஸ்டால் பண்ணதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஜேவிஎம் போட்டிருக்கீங்க. அந்த ஜேவிஎம் அப்படின்றது நம்ம ஆப்ரேட்டிங் சிஸ்டம்குள்ளேயே விர்ச்சுவலாக ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டமை அது வந்து கிரியேட் பண்ணிடும். ஸோ அதனால் நம்ம விண்டோஸில் ரன் பண்ணாலும் சரி, மேக்கில் இல்லை லினக்ஸில் எதில் ரன் பண்ணாலும் நமக்கு கோடு வந்து ஒரே மாதிரி பண்ணாலே, இப்போ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சி பண்ணுறீங்க, சியில் ப்ரோக்ராமிங் பண்ணுறீங்க அப்படின்னா கோனியோ டாட் ஹச் அப்படின்ற ஒரு ஹெடர் ஃபைல் வந்து நீங்கள் விண்டோஸில் இன்க்ளூட் பண்ண வேண்டியது இருக்கும். அதே விஷயத்த அதே ப்ரோக்ராமை நீங்கள் லினக்ஸில் பண்ணுறீங்க அப்படின்னா கோனியோ டாட் ஹச் அப்படின்ற விஷயம் நீங்கள் போடவே வேணாம் அந்த ஹெடர் ஃபைல். ஸோ விண்டோஸில் மட்டும்தான் கோனியோ டாட் ஹச் அப்படின்ற ஹெடர் ஃபைல் நமக்கு தேவைப்படும். லினக்ஸில் அந்த ஹெடர் ஃபைல் தேவைப்படாது. ஸோ இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும், நீங்கள் என்ன ஆப்ரேட்டிங் சிஸ்டமில் இந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜை ரன் பண்ண போகிறீங்க அப்படின்றத பொறுத்து. ஆனால் Javaவில் அப்படி ஒரு விஷயமே கிடையாது. நீங்கள் என்ன பிளாட்ஃபார்ம், மேக்காக இருந்தாலும் லினக்ஸாக இருந்தாலும் விண்டோஸாக இருந்தாலும் நீங்கள் எதில் ரன் பண்ணாலும் கோடு எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். இப்போ நான் விண்டோஸில் ஒரு கோட் ரன் பண்ணி பார்த்துட்டேன், அதை மேக்கில் எடுத்து போய் ரன் பண்ணி பார்க்க முடியுமா அப்படின்னா ரன் பண்ணலாம், எந்த மாடிஃபிகேஷனும் பண்ண வேணாம். லினக்ஸ்க்கு அதே மாதிரி தான், நீங்கள் எந்த மாடிஃபிகேஷனும் பண்ணாமல் அப்படியே ரன் பண்ணி பார்க்கலாம். இதுதான் வந்து பிளாட்ஃபார்ம் இண்டிபெண்ட் அப்படின்றது. நெக்ஸ்ட் வந்து இந்த லாஸ்ட்டாக இருக்கு பாருங்க, லார்ஜ் கம்யூனிட்டி அண்ட் லைப்ரரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு. லார்ஜ் கம்யூனிட்டி அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பைத்தான் படித்து வச்சுருப்பாங்க. ஸோ உங்களுக்கு படிக்கும் போது எதுனா டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த கம்யூனிட்டியில் நீங்கள் சப்போர்ட் கேட்டு ஈஸியாக படிச்சுக்கலாம். ஸோ அதுதான் லார்ஜ் கம்யூனிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து லைப்ரரிஸ் வந்து ஆல்ரெடி Javaவில் Java வந்து ரொம்ப பாப்புலரான ஒரு லாங்குவேஜ். ஸோ அதனால் நிறைய லைப்ரரிஸ் ஆல்ரெடி இன்பில்டாக இருக்கும். ஸோ நிறைய libraries day day by day வந்து கிரியேட் பண்ணி அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க க்ளவுடில். ஸோ அதுவுமே நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து key features of Java. So காமனாக எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா வெப் டெவலப்மெண்ட்டில் நிறைய பேர் வந்து H T M L, C S S and JavaScript வச்சு மட்டும்தான் நம்மளால் வெப் டெவலப்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் வந்து Java வச்சுமே வந்து உங்களால் வெப் டெவலப்மெண்ட் பண்ண முடியும். மொபைல் ஆப் டெவலப்மெண்ட் Javaவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஃபியூச்சரே மொபைல் ஆப் டெவலப்மெண்ட் தான். நீங்கள் ஆண்ட்ராய்டில் யூஸ் பண்ணுற நைன்டி பர்சன்டேஜ் ஆப்ஸ் வந்து இந்த Java programming use பண்ணி மட்டும்தான் பில்ட் பண்ணியிருப்பாங்க.
ஸோ இந்த Java யூஸ் பண்ணி நம்மளால் மொபைல் ஆப்புமே பண்ண முடியும். டெஸ்க்டாப் அப்ளிகேஷன்ஸ், இப்போ வந்து டெஸ்க்டாப் அப்ளிகேஷன்ஸும் இதில் Java யூஸ் பண்ணி பண்ண முடியும். Big data and scientific applications பண்ணலாம். எம்பெடட் சிஸ்டம் பண்ணலாம். இன்னும் நிறைய இருக்குது. ஏன் பாப்புலராக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாங் செக்யூரிட்டி செக்யூராக இருக்கும். அதுமாதிரி நான் சொன்னல லா லார்ஜ் கம்யூனிட்டி சப்போர்ட்டு, இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. இன்னும் இதில் போனோம்னா நம்ம லேர்ன் கொடுத்து நிறையா படிச்சுட்டே போகலாம். அந்த மாதிரி கிக்ஸ் ஃபார் கிக்ஸு, அதுக்கப்புறம் Java dot com, double three school, இந்த மாதிரி நிறைய இதில் வந்து Java பற்றி டியூட்டோரியல்ஸ் இருக்கும். நீங்கள் வேணா இதுவுமே பார்த்துக்கலாம். நான் இப்போதைக்கு விஷுவல் ஸ்டுடியோ கோடில் எப்படி நான் வந்து ஒரு அலோ வேர்ல்டு ப்ரோக்ராம் ரன் பண்ணணும், அந்த அலோ வேர்ல்டு ப்ரோக்ராமில் என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு Java பற்றி ஓரளவுக்கு பேசிக்காக இப்போ நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் Javaக்கு Java ஜேடிகே அப்படின்ற ஜேடிகே ஓகேவா, ஒரு சாஃப்ட்வேர் இருந்தால் மட்டும்தான் உங்கள் சிஸ்டமில் உங்களால் ரன் பண்ண முடியும். நீங்கள் போய் ஜஸ்ட் Java ஜேடிகே அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க, உங்களுக்கு இதே மாதிரி வரும். இல்லை நீங்கள் Java ஜேடிகே விண்டோஸ் வச்சுருக்கீங்கன்னா Java J D K downloads for Windows அப்படின்னு சொல்லி கொடுங்க. இது வந்து நான் யூஸ் பண்ணுறது லினக்ஸ் சிஸ்டம். நீங்கள் விண்டோஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா விண்டோஸ்க்கு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மேக்குக்குமே அவைலபிளாக இருக்கும். ஸோ இதில் போனீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், உங்களுக்கு டவுன் டாக்குமெண்டேஷன் டவுன்லோடு இருக்குது, அது வேணாம். ஓகே, எனக்கு வந்து லினக்ஸு அப்படின்றதுனால ஆட்டோமேட்டிக்காக அந்த வெப்சைட்டே வந்து நம்ம லினக்ஸ் சிஸ்டம் தான் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத ப்ரெடிக்ட் பண்ணி லினக்ஸ்க்கான ஃபைல்ஸ்லாம் எனக்கு வந்து இங்கே ஷோ பண்ணுது. மேக்குக்கு வேணா இங்கே பக்கத்தில் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கலாம். விண்டோஸ்க்கு இங்கே பக்கத்தில் இருக்குது. நீங்கள் இன்கேஸ் விண்டோஸ் சிஸ்டமில் போயிட்டு இதே மாதிரி சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு விண்டோஸான ஃபைலே இதில் காட்டும். ஸோ இதில் வந்து நீங்கள் எது வேணால் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணலாம். நான் எது இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ண சொல்லுவேன் அப்படின்னா இஎக்ஸி ஃபைல், அதாவது இந்த சிக்ஸ்டி ஃபோர் பிட் இன்ஸ்டாலர்னு இருக்குல்ல, இந்த இதை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்க. ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்கே டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். டவுன்லோட் ஆகுது. நான் எனக்கு வேணாம், இது நான் கேன்சல் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான். இதை இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னாவே போதும். ஜஸ்ட் நீங்கள் வந்து உங்களுடைய சிஸ்டமில் Java இன்ஸ்டால் பண்ணிட்டீங்களா இல்லையா அப்படின்றத எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா கமாண்ட் ப்ராம்ப்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. விண்டோஸ் சிஸ்டம் வச்சிருக்கீங்கன்னா, நான் லினக்ஸ் வச்சிருக்கேன், அதனால் வந்து டெர்மினல் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த டெர்மினல் ஓப்பன் பண்ணிவிட்டு, அதாவது லினக்ஸில் டெர்மினல், நீங்கள் வந்து விண்டோஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சிஎம்டின்னு டைப் பண்ணி கமாண்ட் ப்ராம்ப்ட் ஓப்பன் பண்ணிங்க. இதில் போயிட்டு Java அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக டைப் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வருது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் சிஸ்டமில் Java இருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி எந்த இன்ஃபர்மேஷனும் வரலை, கமெண்ட் not found, அது மாதிரி சில எரர்ஸ்லாம் வரும். அந்த மாதிரி வருது அப்படின்னா உங்கள் சிஸ்டமில் வந்து Java ப்ராப்பராக இன்ஸ்டால் ஆகலைன்னு அர்த்தம். ஸோ இதை நீங்கள் இந்த ஃபைலை டவுன்லோட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணி ரன் ஆஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து டவுன்லோட் பண்ணுங்கள். சாரி, ரன் ஆஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் அப்படின்னு கொடுத்து இன்ஸ்டால் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்தாலே ஈஸியாக உங்களுக்கு இன்ஸ்டால் ஆகிடும். ஸோ இந்த இன்ஸ்டாலேஷன்லாம் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு நீங்கள் இதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, ஆல்ரெடி விஷுவல் ஸ்டுடியோ கோட் பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா விஎஸ் கோட் இல்லை விஷுவல் ஸ்டுடியோ கோட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி ஒரு வெப்சைட் வரும். இதை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இந்த விஷுவல் ஸ்டுடியோ கோட் அப்படின்றது இது ஒரு ஓப்பன் சோர்ஸ் டூல் தான். ஸோ இதை வச்சு நம்மளால் ஈஸியாக கோடிங் பண்ண முடியும். ஸோ அதனால் இதை போயிட்டு நான் வந்து லினக்ஸில் இருக்கேன் அப்படின்னால எனக்கு டிஃபால்ட்டாக லினக்ஸை வந்து காட்டுது. நீங்கள் விண்டோஸில் வந்து பண்ணீங்கன்னா விண்டோஸில் வந்து உங்களுக்கு காட்டும். ஸோ விண்டோஸை டவுன்லோட் பண்ணி இதுலுமே ரைட் கிளிக் கொடுத்து நெக்ஸ்ட் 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 கொடுத்து இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சிடும். ஸோ இப்போதைக்கு நான் வந்து விஷுவல் ஸ்டுடியோ கோடில் ஹலோ வேர்ல்டு ப்ரோக்ராம் ஒன்று ரைட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த விஷுவல் ஸ்டுடியோ கோட் நீங்கள் இப்போ தான் புதுசாக நிறைய பேர் வந்து பார்ப்பீங்க. விஷுவல் ஸ்டுடியோ கோட்னா என்ன, அதை எப்படி யூஸ் பண்ணணுன்றதை பற்றி சொல்கிறேன். ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் விஷுவல் ஸ்டுடியோ கோட் அப்படின்றது ஒரு ஓப்பன் சோர்ஸ் வந்து கோட் எடிட்டிங் டூல் தான். ஸோ நிறைய பேர் இதில் யூஸ் பண்ணுவாங்க. இதிலே C, C plus plus, Python, Java அந்த மாதிரி சிஎஸ் அந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் இந்த ஒரு டூல்லே நம்மளால் வந்து இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ வந்து Java வந்து நம்ம இது பண்ணுறோம். ஸோ இதில் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா இந்த file, edit, section, view, go, run இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒன்று ஒன்றா மவுஸ் வச்சு கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி என்னென்ன ஆப்ஷன்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இப்போதைக்கு நான் வந்து இதில் எப்படி ஒரு ஃபைலை கொண்டு வரணும் அப்படின்னு மட்டும் சொல்கிறேன். இந்த ஃபைலை கிளிக் பண்ணிக்கிங்க. ஓப்பன் ஃபோல்டர்னு இருக்கும். ஸோ ஓப்பன் ஃபைல் அப்படின்னா ஒரு சிங்கிள் ஃபைலை மட்டும் தான் உங்களால் ஓப்பன் பண்ணி கொண்டு வர முடியும். அதை நான் எப்படின்னு காட்டுறேன். ஓப்பன் ஃபைல் அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி காட்டும். ஸோ இதில் வந்து நம்மளால் ஒரு சிங்கிள் ஃபைலை மட்டும் தான் இது பண்ண முடியும். இதில் நீங்கள் எங்கே வேணால் நாவிகேட் பண்ணி எந்த இடத்துக்கு வேணால் போய்க்கலாம். இதில் ஜஸ்ட்டு நீங்கள் ஒரே ஒரு ஃபைலை மட்டும் தான் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ண முடியும். நான் ஓப்பன் கொடுக்குறேன். அதே இந்த மெனுவில் போயிட்டு நீங்கள் ஓப்பன் ஃபோல்டர்னு இருக்கும், இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் ஒரு ஃபுல் ப்ரோ ஃபோல்டரே ஓப்பன் பண்ணிக்க முடியும். நான் இப்போ இந்த டெம்ப் அப்படின்ற ஃபோல்டரை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த டெம்ப்ன்ற ஃபோல்டரில் நான் உள்ள Java ன்னு ஒரு ஃபோல்டர் வச்சிருக்கேன். ஸோ அதை வந்து நான் Java மட்டும் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஓப்பன் ஃபோல்டர் கொடுத்துட்டேன். ஸோ இந்த டெம்ப்ன்ற ஃபோல்டரில் நான் Java ன்னு ஒரு ஃபோல்டர் வச்சிருக்கேன். அதை மட்டும் கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ நமக்கு வந்து Java ஃபைல் மட்டும் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இந்த Java அப்படின்ற ஃபோல்டரில் ஹலோ வேர்ல்ட் டாட் Java ன்னு ஒரு ப்ரோக்ராம் வச்சிருக்கோம். ஸோ அதை நான் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் நம்ம லோட் ஆகிட்டு ப்ரோக்ராம் வரும். நம்ம வந்து கிளாசிக் ஃபைலை வந்து ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணுறோம். அதனால் நமக்கு இனிமேல் ப்ரோக்ராம் வந்து லோட் ஆகலை. ஸோ இந்த கிளாசிக் ஃபைலில் என்னென்னு நான் நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். இப்போதைக்கு ஹலோ வேர்ல்ட் டாட் Java ன்னு இருக்கு பாருங்கள். இந்த ஃபோல்டரை வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஃபோல்டரை வந்து நம்ம கொஞ்சம் ரீநேம் பண்ணிக்கலாம். இல்லை இந்த ப்ரோக்ராமை வந்து சரி இது அப்படியே இருக்கட்டும். இது இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஈஸியாக இந்த மாதிரி கிளிக் பண்ணி நம்ம ரன் பண்ணிக்கலாம். விஷுவல் ஸ்டுடியோ கோடில் நான் கமெண்ட் வச்சு எப்படி ரன் பண்ணணும் அப்படின்றத சொல்லித்தரேன். ஸோ இப்போ இப்போதைக்கு நம்ம வந்து அந்த ரன் ஐக்கானை கிளிக் பண்ணோம்னா நமக்கு ரன் ஆகி அவுட்புட் வர ஆரம்பிச்சிடும். ஸோ கீழே பாருங்கள், டீபக்கிங் ஃபார் Java அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்து டீபக் ஆகிட்டு இருக்கு. நம்ம சீக்கிரமாக அவுட்புட் வரும். ஃபஸ்ட் டைம் ரன் பண்ணும்போது என்னோட சிஸ்டம் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, அதனால் கொஞ்சம் டைம் ஆகிற மாதிரி இருக்குது. உங்கள் சிஸ்டம் ஃபாஸ்ட்டாக இருந்துச்சுன்னா டக்குன்னு வந்துடும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டைம்லாம் நமக்கு வந்து சீக்கிரமாகவே வந்துடும்.
ஸோ அது ஆகிட்டு இருக்கட்டும். இந்த கிளாஸ் ஃபைல் இருக்குல்ல, நம்ம Java ப்ரோக்ராம் ரைட் பண்ணிவிட்டு அதை நம்ம கம்பைல் பண்ணுவோம். கம்பைல் பண்ணிட்டோம் அப்படின்னாலே இந்த மாதிரி ஒரு கிளாஸ் ஃபைல் ஓப்பன் ஆகிடும். ஸோ இந்த கிளாஸ் ஃபைலை மட்டுமே வச்சு நம்மளால் அவுட்புட் எடுத்துக்க முடியும். ஸோ நமக்கு வந்து Javaவுடைய சோர்ஸ் ஃபைல் தேவை அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஆப்ஷ இதுவும் இல்லை, எந்த ஒரு நெசசரியும் இல்லை. ஸோ இந்த கிளாஸ் ஃபைலை வந்து நம்ம ஒரு தடவை கம்பைல் பண்ணும்போதும் நியூ நியூவாக க்ரியேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அவ்வளோதான் கிளாஸ் ஃபைல். இந்த கிளாஸ் ஃபைலில் என்ன இருக்குன்னு நம்மளால் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாது. இதில் எல்லாமே ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸா அப்படின்றது மட்டும்தான் இருக்கும். ஸோ இப்போதைக்கு இதை நான் டிலேட் கூட பண்ணிடுறேனே, இந்த கிளாஸ் ஃபைலை டிலேட் கொடுத்துட்றேன். ஹலோ வேர்ல்ட் டாட் ஜா Java அப்படின்றத டிலேட் கொடுத்துட்றேன். Remove to transfer. So இப்போ வந்து அது டிலேட் ஆகிடுச்சு. ஸோ நார்மலாக நம்ம எப்படி கமாண்ட் ப்ராம்ப்ட் யூஸ் பண்ணி ரன் பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதே தாங்க Java ஃபஸ்ட் இன்ஸ்டால் ஆயிருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன் அதை எப்படி செக் பண்ணணும்னு. வியூ செக்ஷன் கிளிக் பண்ணிக்கிங்க. டெர்மினல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இப்போ நமக்கு டெர்மினல் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆயிடுச்சு டெர்மினல். கொஞ்ச நேரத்தில் லோட் ஆகிட்டு இங்கே வரும், வெயிட் பண்ணுங்க. நம்ம என்ன பாத்தில் இருக்கோம் அப்படின்றது இந்த இடத்துல வரும். கொஞ்ச நேரத்தில் லோட் ஆகிட்டு ஓகே வந்துடுச்சு. ஸோ இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கோம், டெஸ்க்டாப்பில் டெம்ப் அப்படின்ற ஒரு ஃபோல்டருக்குள்ளே Java அப்படின்ற ஒரு ஃபோல்டரில் இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஒரு Java ப்ரோக்ராம் ரன் பண்ணணும் அப்படின்னா ப்ரோக்ராம் ரன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கம்பைல் பண்ணணும், அது ரொம்பவே முக்கியம். ஸோ Java சி, ஓகேவா, இதுதான் கம்பைல் பண்ணுறதுக்கான கமெண்ட்டு. பேஜ் விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் உங்கள் ப்ரோக்ராமிங் நேம் என்னவோ அந்த நேம் டைப் பண்ணணும். ஸோ நம்மளோட ப்ரோக்ராமிங் நேம் பார்த்தீங்கன்னா ஹலோ வேர்ல்டு அப்படின்றது தான். ஓகே, நம்ம ஆல்ரெடி வந்து இங்கே ரன் பண்ண சொல்லி கமெண்ட் கொடுத்து இது பண்ணியிருந்தோம்ல, அது வந்து இப்போ தான் ரன் ஆகி முடிஞ்சு நமக்கு ஹலோ வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு இது வந்திருக்கு. ஜஸ்ட் இப்போதைக்கு நமக்கு இது வேணாம், நம்ம டிலீட் பண்ணிக்கலாம். இந்த டெர்மினலில் வச்சுக்கலாம். இதில் வந்து இப்போ வந்து நம்ம Java சீன் கொடுத்துட்டு நம்மளோட ப்ரோக்ராமிங் நேம் கொடுக்கணும். நம்ம வந்து ஹலோ வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். ஹலோ வேர்ல்டு டாட் Java அப்படின்னு தான் நம்ம ப்ரோக்ராமிங் ஃபைலுடைய நேம். ஸோ அதை நான் கொடுத்துட்டேன். ஸோ அதை கொடுத்துட்டு நீங்கள் என்டர் கொடுங்க. என்டர் கொடுத்தீங்கன்னா கம்பைல் ஆகும். இந்த இடத்துல பாருங்கள், நமக்கு ஒரு கிளாஸ் ஃபைல் இப்போ கிரியேட் ஆயிடுச்சு. ஸோ இந்த கிளாஸ் ஃபைல் நம்ம கம்பைல் பண்ணும் போதெல்லாம் வந்து கிரியேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ கிளாஸ் ஃபைலை வச்சு மட்டுமே நம்ம ப்ரோக்ராமிங் ரன் பண்ணிக்கலாம். அந்த சோர்ஸ் ஃபைல் இருக்குன்னு எந்த அவசியமும் இல்லை. நெக்ஸ்ட் ரன் பண்ணுறதுக்கு நம்ம Java அப்படின்னு கொடுத்துட்டு அதே மாதிரி நம்ம ஃபைலோட நேம் என்ன கொடுக்குறோமோ அந்த ஃபைல் நேம் கொடுங்க. Java வில் ரொம்பவே முக்கியமான விஷயம், நம்ம file name and class name இது ரெண்டுமே ஒன்றா கொடுக்கணும். அதை பற்றி நான் நெக்ஸ்ட் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போதைக்கு அவுட்புட் நமக்கு ஹலோ வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. நெக்ஸ்ட் வந்து இந்த ஐகான், ரன் ஐகான் இருக்குல்ல, அதை கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல ஹலோ வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு இது வந்துடும். நான் சொன்னல ஃபர்ஸ்ட் டைம் மட்டும்தான் லோட் ஆகிறதுக்கு நிறைய டைம் இருக்கும். ஸோ செகண்ட் டைம்லாம் நமக்கு டக்கு டக்குன்னு வந்து அவுட்புட் வர ஆரம்பிச்சிடும். நான் இங்கே ஃபஸ்ட்டு வந்து இதை டிலீட் பண்ணிக்கிறேன், இதையுமே க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த ப்ரோக்ராமை நம்ம பார்க்கலாம். ஜஸ்ட் நான் வந்து ஜூம் பண்ணிக்கிறேன்.
ஓகேவா? இப்போ உங்களுக்கு தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு ஃபைல் கிரியேட் பண்ணணுங்க. நம்ம ஒரு ஃபோல்டர் ஓப்பன் பண்ணணும், ஒரு ஃபைல் கிரியேட் பண்ணணும். ஃபைல் கிரியேட் பண்ணுறதுக்கு இந்த மெனு இருக்குது பாருங்கள், ஃபை நியூ ஃபைலு, நியூ ஃபோல்டரு, இது ரீஃப்ரெஷ் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம நியூவாக ஒரு ஃபைல் தான் கிரியேட் பண்ண போகிறோம், Java ஃபைல். ஸோ அதனால் இதை கிளிக் பண்ணிக்கலாம். நான் டெம்ப்பு டெம்ப் டாட் Java அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைல் கிரியேட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இந்த மாதிரி தான் நீங்கள் ஃபைல் கிரியேட் பண்ணணும். இதில் வந்து இப்போ நீங்கள் வந்து கிளாஸு எல்லாமே எழுத ஆரம்பிக்கலாம், ப்ரோக்ராம் எழுத ஆரம்பிக்கலாம். ஸோ எப்பயுமே வந்து ஒரு Java நம்ம ப்ரோக்ராமிங் ரன் பண்ண போகிறோம் அப்படின்னா அதில் வந்து கண்டிப்பாக கிளாஸ் இருக்கணும். கிளாஸ் இருந்தால் தான் இது பண்ண முடியும். எனக்கு வந்து விஷுவல் ஸ்டுடியோ கோடே ஆட்டோமேட்டிக்காக கோட்ஸ்லாம் வந்து சஜஸ்ட் பண்ணுது, நான் அதையே போட்டுட்டு வரேன். கிளாஸ்க்கு வந்து நீங்கள் மெயின் கிளாஸ் கிரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக Java ப்ரோக்ராமிங்கில் கிளாஸ் இருக்கணும்னு சொல்லிட்டேன். அது கண்டிப்பாக ஒரு கிளாஸ் மெயின் கிளாஸாக இருக்கணும். Javaல எத்தனை கிளாஸ் வேணால் வச்சுக்கலாம், ஆனால் கண்டிப்பாக ஒரு மெயின் கிளாஸ் இருக்கணும். இந்த ப்ரோக்ராமை நம்ம ரன் பண்ணுறோம் அப்படின்னா கம்பைலர் ஃபஸ்ட்டு போய் தேடுறது மெயின் கிளாஸ் எங்கே இருக்குது அப்படின்றதான் தேடும். ஸோ அதனால் மெயின் கிளாஸ் கண்டிப்பாக இருக்கணும். மெயின் கிளாஸ்க்கு நீங்கள் எப்பவுமே பப்ளிக் கொடுத்துக்குங்க. இந்த பப்ளிக்கு, ப்ரைவேட்டு, ப்ரொடெக்டடு அந்த மாதிரி நிறைய டைப்ஸ் இருக்குது. இதெல்லாம் என்ன என்ன அப்படின்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டியூட்டோரியல்ஸ்லாம் நான் சொல்லித்தரேன். ஸோ இப்போதைக்கு நீங்கள் போயிட்டு இடத்துல பப்ளிக் மட்டும் கொடுத்துங்க. பப்ளிக் அப்படின்றது மீனிங் எல்லாருமே ஆக்சஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா கிளாஸ் கிரியேட் பண்ண போகிறோம். அதனால் கிளாஸ் அப்படின்ற நேமை நீங்கள் கொடுத்துக்குங்க. நீங்கள் கிளாஸ்க்கு என்ன நேம் வேணால் வச்சுக்கலாம், ஆனால் ஃபைல் நேம் என்னவோ அதுவும் கிளாஸ் நேமும் ஒரே மாதிரி இருக்கணும். இப்போ ஹலோ வேர்ல்டு ப்ரோக்ராமில் பார்த்தீங்க அப்படின்னா ஹலோ வேர்ல்டு அப்படின்றது தான் ஃபைல் நேம், ஹலோ வேர்ல்டு அப்படின்றது தான் கிளாஸ் நேம். ஸோ அதை கரெக்டாக பார்த்துக்குங்க. அது ஏன் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போதைக்கு நீங்கள் வந்து ஒன்றா வைங்க, மாற்றி மாற்றி கொடுத்துடாதீங்க, ப்ரோக்ராமிங்கில் தப்பு பண்ணிடுவீங்க. நெக்ஸ்ட்டு வந்து அதே பப்ளிக் இது வந்துச்சு பாருங்க, பப்ளிக் ஸ்டாட்டிக் பப்ளிக் ஸ்டாட்டிக் ஓகேவா? இதுதான் மொத்த ப்ரோக்ராமு. ஸோ அதே மாதிரி ரெண்டாவது லைன் வந்து நமக்கு இதுதான் மெயின் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பப்ளிக் ஸ்டாட்டிக் வாய்டு மெயின் அப்படின்றது. இந்த ஸ்ட்ரிங் ஆப்ஸ் அப்படின்றது வந்து இது பேராமீட்டர். இது வந்து ஒரு அட்வான்ஸ் கான்செப்ட் மாதிரி வச்சுக்கோங்க. இதை நம்ம இப்போதைக்கு வேணாம். அதே மாதிரி system dot out dot print L N, நீங்கள் சிஇஓ இல்லை சி ப்ளஸ் ப்ளஸோ படிக்கும்போது சியில் பிரிண்ட் எஃப் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு அவுட்புட்டை பிரிண்ட் பண்ணி காட்டிருப்பீங்க. சிஇ படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். சரி, நிறைய பேர் இப்போலாம் சி சி ப்ளஸ் ப்ளஸ் படிக்காமல் டேரெக்டாக பைத்தான் Javaன்னு படிக்கிறீங்க. உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி சி ப்ளஸ் ப்ளஸில் சி அவுட் சி இன் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி Javaல system dot out dot print L N அப்படின்றது தான் நீங்கள் எந்த ஒரு அவுட்புட் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க போறீங்க அப்படின்னாலும் system dot output system dot out dot print L N அப்படின்ற இந்த ஸ்டேட்மெண்ட் தான் கொடுக்கணும்.
நெக்ஸ்ட் இங்கே டபுள் ஸ்கோட்ஸில் என்ன கொடுக்கணுமோ அது அப்படியே வரும், உங்களுக்கு தெரியும். ஸோ இது எல்லாமே சின்டாக்ஸுங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பப்ளிக்ன்ற கீவேர்டு இருக்கணும், கிளாஸ்ன்ற கீவேர்டு இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து உங்கள் கிளாஸ்க்கு ஒரு நேம் கொடுத்துருக்கோம், கிளாஸ் ஓப்பன் பண்ணணும். அதேமாதிரி வந்து public static void main string args அப்படின்ற இந்த இது அப்படியே நீங்கள் எல்லா ப்ரோக்ராமும் எழுதணும். இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி இந்த மெத்தடும் நம்ம ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணிவிட்டு system dot out dot print எல்என்எல்ல நீங்கள் என்ன வேணால் கொடுக்கலாம். ஜஸ்ட் நான் வந்து இப்போ நம்ம சேனல் நேமை வந்து பிரிண்ட் பண்ணி காட்டுறேன். ஓகேவா? டேக் it easy அப்படின்றத நம்ம சேனல் நேம். ஸோ அதை பிரிண்ட் பண்ணி காட்டுறேன். ஜஸ்ட் ரன் பண்ணுறேன். ரன் ஆகிட்டு இந்த இடத்துல வந்து அவுட்புட்டுக்கு வரும். ஓகேவா? அங்கே வந்துச்சு பாருங்க, take it easy study அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து இப்போ நம்ம கமாண்ட் ப்ராம்ப்ட் யூஸ் பண்ணி ரன் பண்ணுறோம் அப்படின்னா, நான் வந்து ஏன் கிளாஸ் நேமும் ஃபைல் நேமும் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். ஸோ அது வந்து Java கமாண்ட் ப்ராம்ப்ட் யூஸ் பண்ணி இது பண்ணால் இதுதான் Java சி டெம்ப் தான் நம்ம வந்து file name. So temp dot Java அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு என்டர் கொடுத்தீங்கன்னா நம்ம கம்பைல் ஆகி வந்துடும். ஸோ கம்பைல் ஆனோடனே இங்கே ஒரு கிளாஸ் ஃபைல் வந்துச்சு பாருங்க. நம்ம டேரெக்டாக அதை கிளிக் பண்ணி இது பண்ணும்போது நமக்கு வந்து கிளாஸ் ஃபைலே கிரியேட் ஆகலை. நம்ம கம்பைல் பண்ணும் போது தான் நமக்கு கிளாஸ் ஃபைல் கிரியேட் ஆகுது. அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம Java டெம்ப்னு கொடுக்கணும்னு சொன்னேன். ஏன் அப்படின்னா Java temp. So Java டெம்ப்னு ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, இது வந்து நம்ம கம்பைல் பண்ணுறோம், அப்போ வந்து ஃபைல் நேம் யூஸ் பண்ணுறோம், Java dot sorry temp dot Java அப்படின்றது. இது வந்து நம்ம ரன் பண்ணுறோம், அந்த இடத்துல நம்ம கிளாஸ் நேம் யூஸ் பண்ணுறோம். நல்லா நமக்கு வச்சுங்க, கிளாஸ் நேம் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதனால தான் வெறும் டெம்ப் அப்படின்றத மட்டும் கொடுக்குறோம். ஸோ அதை மட்டும் கொடுத்தா போதும். ஸோ கிளாஸ் நேமும் ஒன்றா வச்சுட்டு நம்ம ரன் பண்ணுனா டேக் it easy study அப்படின்ற அவுட்புட் நமக்கு வந்துடும். இதுக்கு தான் வந்து நம்ம கிளாஸ் நேமும் ஃபைல் நேமும் க ஒன்றா இருக்கணும்னு நினச்சோம், சொல்லி சொல்லிடணும். ஸோ இந்த இடத்துல நம்ம டெம்ப் ஒன்றுன்னு கொடுத்து பார்த்து சேவ் பண்ணுவோம். நமக்கு எரர் வருது பார்த்தீங்களா? ஸோ விஷுவல் ஸ்டுடியோ கோடில் உங்களுக்கு எரர் வருது அப்படின்னா இந்த இடத்துல ரெட் கலர் காட்டும். ஆனால் விஷுவல் ஸ்டுடியோ கோடு இப்போ ஒரு விஷயம் பண்ணிச்சு பார்த்தீங்களா? ஒன் செகண்டில் ஃபைல் நேமையே சேஞ்ச் பண்ணிடுச்சு. டெம்ப் ஒன் டாட் Java அப்படின்னு சொல்லிட்டு ஃபைல் நேமையே நம்ம சேஞ்ச் பண்ணிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஜஸ்ட் இதை வந்து டேக் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றுறோம்னு வச்சுக்கோங்களேன். நான் டேக்குன்னு வச்சுருக்கேன். ஸோ நமக்கு ஒரு எரர் அடிக்குது, நானும் சேவ் பண்ணல. அந்த எரர் என்னன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மவுஸ் வச்சோன்னா நமக்கு காட்டும். So the public type take must be define it as own file அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது. ஓன் ஃபைலில் நீங்கள் வந்து டிஃபைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது. ஸோ இதை வந்து நான் வந்து இதை வந்து வியூ ப்ராப்ளம் கொடுத்து ஃபுல்லாகவும் பார்க்கலாம்.
ஃபிக்ஸ் ப்ராப்ளம் குயிக் ஃபிக்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்து ஃபிக்ஸுமே பண்ணலாம். Fix using co pilot use பண்ணி நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம். நான் அதெல்லாம் எதுவுமே பண்ணலை, ஜஸ்ட்டு வந்து கண்ட்ரோல் ப்ளஸ் எஸ் கொடுத்து சேவ் பண்ணுறேன். ஓகேவா? சேவ் பண்ணோடனே பாருங்கள், நம்ம ஃபைல் நேம் சேஞ்ச் பண்ணிடுச்சு, டேக் டாட் Java அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து விஷுவல் ஸ்டுடியோ கோடில் இருக்க ஒரு அட்வான்ஸ். நிறைய நீங்கள் காலேஜ் ஸ்கூல்லாம் படித்து பண்ணுறீங்க அப்படின்னா உங்களை நோட் பேடில் தான் பண்ண சொல்லுவாங்க. ஸோ நோட் பேடில் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி எரர்ஸ் காட்டாது, இந்த மாதிரி கலர் டிஃப்ரென்சஸ் இருக்காது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணலை அப்படின்னா கொஞ்சம் கற்றுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் அது வந்து பெஸ்ட் ப்ராடக்ட்ஸ். ஏன்னா நீங்கள் எந்த இடத்துல எரர் பண்ணாத அளவுக்கு பார்த்துப்பீங்க. இதில் வந்து இந்த கோடை நீங்கள் டிஃபைன் பண்ணியிருக்க மாதிரி இருக்கும். அந்த கோடே ஒரு சில டைமில் எர இந்த அதாவது விஷுவல் ஸ்டுடியோ கோடை சொல்கிறேன், கோட் அப்படின்றது விஷுவல் ஸ்டுடியோ கோடை சொல்கிறேன். இது வந்து சில டைம்ஸ் வந்து உங்களுக்கு டவுட்ஸ் வந்து வராத அளவுக்கு பார்த்துக்கும். அதே மாதிரி வந்து எரர்ஸ் வந்துச்சுனாலும் காட்டும். சம்டைம்ஸ் அதுவே தப்பாக காட்டுச்சுன்னா அந்த இடத்துல உங்களுக்கு கலர் எரர் கிளியர் பண்ண தெரியாது. ஸோ அதனால நீங்கள் நோட் பேடில் டைப் பண்ணி கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அட்வான்ஸாக பண்ணணும், நான் ஃபாஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்ற டைமில் விஷுவல் ஸ்டுடியோ கோட் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு சில பேர் வந்து விஷுவல் ஸ்டுடியோ கோடை கூட டேரெக்டாக யூஸ் பண்ணலாம். நான்லாம் விஷுவல் ஸ்டுடியோ கோட் தான் டேரெக்டாக யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். நீங்கள் உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. ஸோ இவ்வளோதாங்க Java. Java வில் வந்து பப்ளிக் கிளாஸ்னு ஒரு கீவேர்டு, பப்ளிக் கிளாஸ் அப்படின்றது கீவேர்ட், டேக் அப்படின்றது யூசர் டிஃபைன் வேர்ட். ஸோ நீங்கள் அதை எது வேணால் போட்டுக்கலாம். பப்ளிக் ஸ்டாட்டிக் வைட் மெயின் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த line public static void main string ஆர்க்ஸ்ன்னு இருக்குல்ல, இது எல்லாமே டிஃபால்ட் லைன். ஸோ இது வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணாலும் சரி, இல்லை தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலும் சரி, இது எல்லா ப்ரோக்ராமையும் யூஸ் பண்ணணும். அதுமாதிரி ஒரு அவுட்புட் கொடுக்கணும் அப்படின்னா system dot out dot print L N அப்படின்ற இந்த ஒரு லைனில் தான் கொடுக்கணும். ஸோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் அப்கமிங் டுட்டோரியல்ஸில் வேரியபிள்ஸ்லாம் எப்படி க்ரியேட் பண்ணுறது, இன்னும் என்னென்ன விஷயம்லாம் பண்ணணுமோ அதை எல்லாத்தையும் பற்றியுமே சொல்கிறேன். உங்களுக்கு இந்த Java டுட்டோரியலில் Java னா என்ன, Java வில் எப்படி ஒரு கோட் ரன் பண்ணணும், என்ன மாதிரியெல்லாம் பண்ணியிருந்தால் Java வில் எரர் வராமல் நம்மளால் ரன் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தேன். ஸோ இதில் நிறைய பேர் வந்து ரன் பண்ணி பார்த்துட்டு அப்படியே விட்டுருவீங்க. ஸோ பெஸ்ட் ப்ராக்டிஸ் என்ன அப்படின்னா, நீங்களாக இதில் ஒரு தப்பு பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் இதை வந்து கமெண்ட் லைனில் போடுறேன். கமெண்ட் லைனில் என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ப்ரோக்ராமிங் படிச்சிருந்தீங்க அப்படின்னா. ஸோ கமெண்ட் லைனில் போட்டேன் அப்படின்னா நமக்கு வந்து இந்த காலி பேசஸை கமெண்ட் லைனில் போட்டுட்டு ரன் பண்ணோம்னா நமக்கு ஒரு எரர் வரும். அது என்ன எரர் வருது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், சின்டெக்ஸ் எரர், இன்செர்ட் இந்த காலி பேசஸை இன்செர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து கரெக்டாக காட்டுது. ஓகேவா? ஸோ நம்ம வந்து கண்டினியூ கொடுத்தோம் அப்படின்னா டீபக் பண்ணுறதுக்கு இந்த இடத்துலையுமே நமக்கு எரர் காட்டும். Syntax error, insert curly braces complete the class of body. எந்த இடம்? டேக் டாட் மெயினில் ஃபிஃப்த் லைன். ஓகேவா? ஃபிஃப்த் லைனில் நமக்கு வந்து இந்த கார்லி பிரேசஸை போட சொல்லி நமக்கு எரர் காட்டுது. ஸோ எரர்லாம் இப்படி தெரிஞ்சுக்கிங்க. நான் ஸ்க்ரீன் சைஸை வந்து சின்னதாக்கிக்கிறேன். ஓகேவா? நமக்கு அந்த மாதிரி ஒரு எரர் காட்டுதா? ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம இந்த கார்லி பிரேசஸ் போடல அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இதை எடுத்துக்கலாம். ஸோ கமெண்ட் லைன்லாம் வந்து அது வந்து கம்பைலர் ரீட் பண்ணாது. ஸோ அதை ஜஸ்ட் நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது. Java வில் டூ டைப்ஸ் கமெண்ட்ஸ் இருக்குது.
சிங்கிள் லைன் கமெண்ட்ஸ் இந்த மாதிரி போட்டுக்கலாம். மல்டி லைன் கமெண்ட்ஸ் அப்படின்றது ஸ்டார் ஆஷ் ஆஷ் ஸ்டார் அந்த மாதிரி வரும். ஸோ அது வந்து நம்ம கமெண்ட்ஸ் லைனுக்கான சீரியஸ் தனியாக போடுவோம். ஸோ அதுக்கான வீடியோஸ் தனியாக வரும். அதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போதைக்கு என்ன கமெண்ட் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் சிங்கிள் லைன் கமெண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். இன் விஷுவல் ஸ்டுடியோ கோடில் நம்ம ஃபாஸ்ட்டாக கோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இதில் நான் எப்படி நான் ரெண்டு ஸ்லாஷ் உங்களுக்கு அனுப்ப மாட்டேன் பாருங்கள். அட் அ டைம்னா வந்து நமக்கு ரெண்டு ஸ்லாஷ்னு ஒரே டைமில் வரும், ஒரே டைமில் போகும். இது எப்படி நான் பண்ணுறேன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். ஸோ விஷுவல் ஸ்டுடியோ கோடில் நிறையா ஷார்ட்கட்ஸ் இருக்குது. அதில் ஒன் ஆஃப் ஷார்ட்கட் தான் கண்ட்ரோல் ப்ளஸ் ஸ்லாஷ் சிம்பிள் இருக்குது. ஸோ கீபோர்டில் இருக்கும். இது கண்ட்ரோல் ப்ளஸ் ஸ்லாஷ் கொடுத்தீங்க அப்படின்னா கமெண்ட் ஆகிடும். கண்ட்ரோல் ப்ளஸ் ஸ்லாஷ் கொடுத்தீங்க அப்படின்னா அன்கமெண்ட் ஆகிடும். ஸோ இது வந்து விஷுவல் ஸ்டுடியோ கோடில் இருக்க ஒன் ஆஃப் the feature. இந்த மாதிரி விஷுவல் ஸ்டுடியோ கோடில் நிறைய ஷார்ட்கட்ஸ் இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் செட்டிங்ஸில் போயிட்டு கீபோர்டு ஷார்ட்கட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும் பாருங்கள். இதில் போயிட்டு பார்த்தீங்கன்னா எது எதுக்கு என்னென்ன ஷார்ட்கட்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறையா இருக்கும் இதில். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஃபாஸ்ட்டாக கோட் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் ஃப்ரீ டைமில் தெரிஞ்சு வச்சுக்கிங்க, தப்பு இல்லை. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இந்த ப்ரோக்ராமிங்கும் அதே தான் நம்ம பண்ணியிருக்கோம், இதுலேயும் அதை தான் பண்ணியிருக்கோம். ஸோ ஓவரால் Java எப்படி ஒர்க் ஆகுது, Java வச்சு என்னென்ன பண்ணலாம், Java ஏன் படிக்கணும், அந்த மாதிரி உங்களுக்கு இருக்க நிறைய டவுட்ஸ்க்கு வந்து இதில் ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். உங்களுக்கும் அப்படி தோணுச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுமே இந்த விஷயம் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம், அவங்களுக்குமே Java வை சொல்லிக் கொடுங்க. வேறு என்ன Java சம்மந்தமாக டவுட்ஸ் இருக்குது, இல்லை வேறு என்ன ப்ரோக்ராமிங் சம்மந்தமாக டவுட்ஸ் இருக்குது, இல்லை ஐடி கம்பெனிஸ் சம்மந்தமாக, இல்லை ஐடிக்கு ஒர்க் போகிறது சம்மந்தமாக வேறு எந்த மாதிரி டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நம்ம டீம் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. டாடா, பை பாய். அடுத்த நல்ல விஷயம் வீடியோஸில் பார்க்கலாம். இதே போல் எஜுகேஷன் சம்மந்தமான வீடியோஸ்லாம் நிறைய பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். So tata, bye bye.